ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, விவசாயிகளுக்கான ஒரு திட்டம் குறித்து தான் பார்க்க போகிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தமிழ்நாடு அரசு தரமான பயிர் வகை விதைகளுக்கான சிறப்பு கொள்முதல் விலை திட்டத்தை வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த திட்டத்தின் மூலமாக விவசாயிகள் தங்கள் உளுந்து, பாசிப்பயிறு போன்ற விதைகளை சிறப்பு விலைக்கு விற்பனை செய்து வருமானத்தை வந்து உயர்த்திக்கலாம். தமிழ்நாடு அரசு வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை மூலம் தரமான பயிர் வகைகளை விதைகளுக்கான சிறப்பு கொள்முதல் விலை திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. 2024 2025ஆம் ஆண்டுக்கான உழவர்களின் உற்பத்தியை ஊக்குவிக்கும் விதமாக அரசு இந்த திட்டத்தை செயல்படுத்துகிறாங்க. இந்த திட்டத்தின் மூலம் உழவர்கள் தங்கள் பயிர்களை நேரடியாக விவசாய சந்தைகள் மற்றும் பயிர் கொள்முதல் மையங்கள் மூலம் விற்பனை செய்ய முடியும். விற்பனை செய்யும் போது உழவரின் அடையாளமாக பாசன ஆதாரம் கொண்டிருக்கணும். கொள்முதல் செய்யப்பட்ட விதைகள் விஞ்ஞானிகள் பரிந்துரைத்த தரத்திற்கேற்ப பரிசோதிக்கப்படும். கொள்முதல் செய்யப்படும் விதைகள் அடுத்தடுத்த பருவங்களில் விவசாயிகள் பயன்பாட்டிற்காக விநியோகிக்கப்படும். சிறப்பு திட்டத்தின் கீழே பாசன வசதியுடைய உழவர்களுக்கு ஏக்கருக்கு 5 குவிண்டால் வரை, மலை சார்ந்த உழவர்கள் ஏக்கருக்கு 12.5 குவிண்டால்கள் வரை விதைகள் வந்து விற்பனை செய்யலாம். விதை சுத்திகரிப்பு நிலையத்திற்கு கொண்டு வரப்பட்ட விதைகளுக்கு குறைஞ்சபட்ச ஆதார விலையில் 80% முன்பணம் வந்து வழங்கப்படுது. தேர்ச்சி விதைகளுக்கு ஆய்வு பெற்ற டான்சிடா கொள்முதல் விலையின்படி மீதமுள்ள தொகை வந்து வழங்கப்படும். சென்னை மற்றும் நீலகிரி மாவட்டங்கள் நீங்களாக அனைத்து மாவட்ட உழவர்களும் இந்த திட்டத்தின் கீழே பயன்பெறலாம். சிறப்பு சோயாபீன், உளுந்து, பாசிப்பயிறு, அல்வா வகை தட்டை பயிறு உள்ளிட்ட விதைகள் மட்டும் வாங்கப்படும். விதைகள் தரப்பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு கொள்முதல் வந்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உழவர்கள் விற்பனைக்கு செல்லும் முன் தங்கள் பாசன ஆதாரம் மற்றும் உரிய ஆவணங்கள் தயாராக வந்து வச்சிருக்கணும். இந்த திட்டம் விவசாயிகளின் வருமானத்தை உயர்த்துவதோடு அடுத்தடுத்த தலைமுறைக்கும் தரமான விதைகள் கிடைக்க உதவுது. தமிழ்நாடு அரசு உழவர்களின் நலனையே முன்னிறுத்தி தொடர்ந்து புதிய முயற்சிகளை வந்து மேற்கொண்டு வராங்க. மேலும் உங்களுக்கு விவரங்கள் தேவைப்படுச்சுன்னா கிராம அளவில் உதவி அலுவலர்களை அணுகுங்க. வட்டார அளவில் துணை வேளாண்மை அலுவலர், வேளாண்மை அலுவலர் மற்றும் வேளாண்மை உதவி இயக்குநரை அணுகுங்க. மாவட்ட அளவில் வேளாண்மை துணை இயக்குநரை வந்து நீங்கள் அணுகுங்க. நன்றி.